आणि व्याप्ती चैतन्याची अवघ्या जगा ठाई साची. मग मी तू या भावनेची संगत कैसी लागते.
இந்த ஓவியின் பொருளாவது, மேற்கொண்டு ஆன்மாவானது, அதாவது சைத்தன்யமானது உண்மையில் பிரபஞ்சம் முழுவதிலும் நீக்கமர நிறைந்துள்ளது எனும்போது நான் நீ என்ற பேத பாவனை எவ்வாறு பொருந்தி வரும் என்று கேட்கின்றார். அதாவது நிரம்பியுள்ள அனைத்துமே சைதன்யம் அல்லது ஆன்மா எனும்போது அதில் பேதம் எவ்வாறு ஏற்படும் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஓவியில் கேட்கின்றார். இது சென்ற ஓவியில் சொல்லப்பட்ட அத்வைத கருத்தின் தொடர்ச்சியே இந்த ஓவியிலும் தொடர்கின்றது. இறைவன் நீக்கமர நிறைந்திருக்கையில் இறைவன் இல்லாத இடம் என்று ஒன்று இருந்தால்தானே அங்கு ஜீவாத்மா என்ற ஒன்று தனியாக இருப்பதாக யூகிக்க முடியும். அப்படி ஒன்று இல்லாததால், அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என்று கருதப்படும் போது அது முழுமையாக அத்வைதம் மட்டுமே, அதாவது அத்வைதம் மட்டுமே சத்தியமாக இருக்கின்றது என்பது வலியுறுத்தப்படுகின்றது. பாபாவை போன்ற மகான்கள் அத்வைதியாக இருந்தாலும் கல்பித துவைதத்தையே கை கொண்டனர். அதாவது அவர்கள் அத்வைதியாக இருந்தாலும் அந்த அத்வைதத்தை முழுமையாக வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருந்தார்களே தவிர அவர்கள் முழுமையும் அத்வைதிகளே என்பது ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்களின் கருத்தாக விளங்குகின்றது. ஜெய் சாய்ராம்.